மதுரையில் இருக்க ரொம்ப சக்தி வாய்ந்த மூணு கடவுள்கள். மூணாவது பார்த்தீங்கன்னா பாண்டிமுனி. இருக்கிறதுலே ரொம்ப உக்கிரமான கடவுளும் ரொம்ப கோவக்கார கடவுளும் இந்த கடவுள் தான். இந்த கடவுள்கிட்ட ஏகப்பட்ட பேய்கள் இருக்கு. அந்த பேய்கள் எல்லாத்தையுமே இந்த பாண்டிமுனி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. சொல்ல போனால் மதுரையில் இருக்கிற எல்லா பேய்களுமே இந்த பாண்டிமுனியை பார்த்து அலறும். இந்த பாண்டிமுனி தான் மதுரையோட காவல்காரனா இருக்காரு. இந்த பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இறந்த பிறகு சிவன் கிட்ட நான் மக்களெல்லாம் காப்பாற்றுற மாதிரி ஒரு ஆளா மாறணும், அதுக்காக எனக்கு ஒரு வரம் கொடுங்கன்னு கேட்டதாகவும், அதுக்கப்புறம் அந்த பாண்டிய மன்னன் இப்படி ஒரு கடவுளா பிறந்து, அதாவது பாண்டிமுனியா பிறந்து அந்த மதுரையை பாதுகாக்கிறாரு. அப்படி ஏன் ஒரு கடவுளா மாறணும்னு கேட்டாருன்னா, இந்த கண்ணகியோட கணவரை தெரியாம தப்பான தண்டனை வழங்கி கொன்றுவாரு. ஸோ அதுக்காக தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வண்டியூர் தெப்பக்குளம் அம்மன். மதுரை மீனாட்சி அம்மனுக்கு இணையா வணங்கப்படுற ஒரு தெய்வம் தான் இந்த அம்மன். இந்த அம்மன் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த தெப்ப குளத்தை முதல்ல ஒரு குழியாக தான் நாயக்கர்கள் வெட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் அது குளமா மாறி இருக்கு. கூன் பாண்டியன் போரில் வெற்றி பெற்ற பிறகு இங்க இருக்கிற ஒரு ஆத்துல, அந்த வைகை ஆத்துல போய் குளிக்க போவார். அப்போ பார்த்தீங்கன்னா அங்க ஒரு சிலையை கண்டெடுப்பாரு. அந்த சிலை தான் இந்த தெப்பக்குளம் அம்மன். போரில் வெற்றி பெற்ற உடனே அந்த அம்மனை பார்த்ததுனால அதுக்கப்புறம் அந்த மன்னர்கள் எல்லாருமே போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அம்மனை வணங்கிட்டு தான் போவாங்க. மதுரையில் எந்த திருவிழா நடந்தாலும் ஃபர்ஸ்ட் பூஜை இந்த அம்மனுக்கு தான். முதல்ல பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன். இந்த அம்மன் மாதிரி எந்த கோயிலுமே இவ்வளோ சக்தியுடைய அம்மன் நீங்க பார்க்கவே முடியாது. தமிழ்நாட்டோட மிகப்பெரிய ஒரு அம்மன் கோயில்னாவும் ஒரு சக்தி அந்த அம்மன் கோயில்னா இந்த மதுரை மீனாட்சி அம்மன். பிறக்கும்போது சாதாரண ஒரு பெண்மணியா மூன்று மார்பகத்தோட பிறந்த இவங்க சிவனை பார்த்தோன்னே அந்த மூன்றாவது மார்பகம் மறைஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் சிவனையே போர் செஞ்சு சிவனையே வெற்றி பெற்று சிவனையே கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. அப்படி வந்தவங்க தான் இந்த மதுரை மீனாட்சி அம்மன்.